வாழ்க வளமுடன். Jaya Sakthi இன் தமிழ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஒரு சில அறிவார்ந்த கேள்விகளுக்கு ஆழமான பதில்களைத்தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகின்றோம். நீங்கள் மின் கம்பங்களால் இருக்கக்கூடிய உயரில் நிறைய பறவைகள் அமர்ந்திருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீங்க. அந்த பறவைகளுக்கெல்லாம் ஷாக் அடிக்காதான்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். அந்த பறவைகளுக்கு எல்லாம் உடலில் மின்சாரம் பாயாதா? எப்படி கரண்டில் அடிபடாமல் அந்த பறவைகள் உட்கார்ந்து இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கா? அதனால் உண்மை என்ன தெரியுமா? நிஜமாகவே அந்த பறவை கால் வழியாக மின்சாரம் பாயும். ஆனால் அது ரொம்ப ரொம்ப கம்மியான அளவு தான் இருக்கும். அது அளவு எவ்வளோ அளவு என்றால் 0.01% அப்படி என்ற அளவில்தான் இருக்கும். இப்படி இருக்கின்ற கரண்டில் பறவைகள் அந்த மின்சாரத்தை உணர முடியாது. அந்த பறவைகளுடைய மிகச் சிறிய கால்கள் நகங்கள் மட்டுமே அந்த மின்கம்பியில் உட்கார்ந்திருக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப கம்மியான மின்சாரம்தான் அந்த பறவைகளுக்கு பாயும். பறவைகள் கால்கள் ரொம்ப தடிமனான சதைப்பகுதிகள், அதில் நகங்கள், அந்த முரடான சதைகள் மட்டுமே இருக்கிறதுனால அதில் ரொம்ப ரொம்ப குறைவான அளவு மட்டும்தான் மின்சாரம் பாயும். அந்த மின்சாரத்தினால் அந்த பறவைகளுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அதுவே அந்த பறவை மழையிலோ இல்லை தண்ணீரிலோ நனைந்து நனைந்து கொண்டு இருக்கும்போது தன் நீரை எல்லாம் வெளியேற்றுவதற்கு தன் ரோமத்தில் உள்ள நீரை உதறும் பொழுது தன் உடல் கம்பியின் மீது பட்டால் அந்த பறவை மின்சாரம் தாக்கி அங்கேயே உயிரிழந்து கீழே விழுந்துவிடும். அப்படி மின்சாரம் உடல் மின் அழுத்த கம்பியில் படாமல் இருந்தால் அந்த பறவைக்கு ஒன்றும் ஆகாது.
இதில் இருந்து மனிதனுக்கும் பறவைக்கும் உள்ள வித்தியாசம், மனிதன் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ரொம்ப மெதுவான சருமம்தான் இருக்கிறது. அந்த சருமத்தில் இரத்தோட்டம் அதிகமாக இருப்பதனால நாம் தொட்ட உடனேயே நமக்கு உடனே ஷாக் அடிக்குது. பறவைகளுக்கு அப்படி ஷாக் அடிக்கிறதில்லை. அதுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம் இது மட்டும்தான். நீங்கள் கரண்ட் கம்பியிலிருந்து பாதுகாப்பாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping. இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து ப்ராடக்ட்டும் பர்ச்சேஸ் பண்ணி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். விலை, இதனுடைய தரம், குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் தாராளமாக இதில் வாங்கி பயன்படுத்தலாம். நாங்களும் வாங்கி பயன்படுத்திட்டு தான் இந்த பைமோட் ஆப்பை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். Thank you.